வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி இந்த கந்தசாமி. T N TET ஸ்டூடெண்ட்டுக்கு கிளாஸ் வீடியோஸ் நம்ம இப்போ இருந்தே ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் இந்த டைம் வந்துடும். ஏன்னா இப்போ டிசம்பருக்குள்ள நமக்கு வந்துடும் அப்படிங்கிறது கன்ஃபார்மான ஒரு தகவல். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. டெட்டுக்குண்டான கொஸ்டின்ஸ் எல்லாமே எடுத்து முடிச்சிட்டாங்க. அதனால நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்றது, இதுக்கு மேலேயாவது படிக்காம இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதுக்கு மேலேயாவது படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ நாம எப்பவும் போல ஒவ்வொரு பேட்சுக்கும் கிளாஸ் வீடியோஸ் கொடுத்துட்டு போல இல்லைங்களா, இது வந்து நம்ம தமிழ் கிளாஸ் வந்து ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ வந்து தமிழ் கிளாஸ் ஃபர்ஸ்ட், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கான தமிழ் இலக்கணத்தை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கேன். சரிங்களா? ரைட். இப்போ அடுத்தடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் கிளாஸ் வீடியோஸ் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். நீங்க படி இது வரைக்குமே படிக்காம இருக்கிறவங்க இதுக்கு மேலே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வந்துட்டு நமக்கு டைம் இல்லை. இப்ப டிசம்பருக்குள்ள அவங்க நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்றப்போ பிப்ரவரி வாக்குல நமக்கு எக்ஸாம் வந்துடும். சரிங்களா? அப்போ அந்த எக்ஸாம்க்கு நம்ம ரெடியா இருக்கணும் அப்படின்னா நமக்கு கிடைக்கிற டைம் வந்து ஒரு எழுபது நாள் எண்பது நாள் தான் நமக்கு டைம் கிடைக்கும். அதனால நம்ம அதுக்குள்ள கவர் பண்ண முடியுமான்றது டவுட் ஆயிடும். அதனால நம்ம இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? சோ இந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான கிளாஸ் வீடியோஸ் வந்து இப்ப இருந்து நான் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடறேன். முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு தமிழ் இலக்கணம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். தமிழ் இலக்கணம், தமிழ் இலக்கணம். சரிங்களா? இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இதுல இருந்து கண்டிப்பாக நமக்கு நம்ம டெட்ல பொறுத்த வரைக்கும் தமிழ்ல வந்துட்டு முப்பது கேள்விகள் கேட்கறாங்க அப்படின்னா இந்த இலக்கணத்துல இருந்து மட்டுமே கிட்டத்தட்ட நமக்கு ஒரு எட்டு அல்லது பத்து கொஸ்டின்ஸ் கேட்டுறாங்க. சரிங்களா? ஏன்னா உரைநடை துணைப்பாடம் இருக்கு. அதே மாதிரி நமக்கு என்ன சொல்றது, இலக்கியத்துல இருந்து நமக்கு கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கு. அப்ப எட்டு டு பத்துக்குள்ள இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுல என்ன நம்ம ஈஸியா நம்ம மார்க் எடுக்கலாம். அப்ப இந்த இலக்கணத்துல இருக்கக்கூடிய முக்கியமான கண்டென்ட் என்ன, இதுல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு புக்ல வந்து நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. இப்ப இலக்கண குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்யுள்ள வந்து கேட்டுப்பாங்க, அது வேற. பட் இங்க வந்து நமக்கு முக்கியமானதா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, எப்படி ஈஸியா நம்ம மனப்பாடம் பண்ணலாம் அப்படின்னா இதுல வந்து ஐந்து வகையா நம்ம சொல்லப்படுது ஃபர்ஸ்ட். புரியுங்களா? இலக்கணத்துல வந்துட்டு ஐந்து வகை. அதாவது ஒரு எதுக்காக இலக்கணம் அப்படிங்கிற ஒரு மெசேஜை கொண்டு வந்தாங்க அப்படின்னா புக்கில் கொடுத்துற ஒரு எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னா, ஒரு மொழியை எப்படி பேசணும் எப்படி எழுதணும் அப்படின்னு ஒரு வரையறையை கொண்டு வந்தான். அந்த வரையறைக்குள்ளதான் தான் அந்த இலக்கணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த வரையறைகளை தான் இலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். நீங்க இப்படி பேசினா நல்லது, இப்படி பேசினா நல்லது, நல்லது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வலு வலு வலுவற்றதுன்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த விஷயமும் இதுக்குள்ள நம்ம கொண்டு வரலாம். ரைட். இந்த இலக்கணம் அப்படிங்கிறதுக்கு டெபினேஷன் இதுதான் நமக்கு கொடுத்துருவாங்க ஸ்கூல் ஸ்கூல் புக்ல. நம்ம தமிழுடைய இலக்கண வகைகள் பாத்தீங்கன்னா ஐந்து வகைகள் இருக்கு. நான் ஏற்கனவே ஒவ்வொரு தமிழ் கிளாஸ்க்கும் நம்ம சொல்ற கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது முதல் கிளாஸ் அப்போ இலக்கணத்துல வந்து நம்ம இதை தான் நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஏன்னா அது வந்து ஒவ்வொரு பேட்சுக்கு நம்ம கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கோம். சோ இது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பேட்சுக்கு உண்டான முதல் கிளாஸ் அப்படிங்கிற தமிழ் இலக்கணம் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து வகை அப்படிங்கிறது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து வகை இருக்கு. முதல்ல எழுத்து அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா இதுக்கு என்ன வரையறை அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கணும் இல்லைங்களா. இதுல என்ன ஒரு வரையறை இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் எழுத்து. இந்த எழுத்துக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்னா இது லு எழுத்து, இதுக்குள்ள என்னென்ன இருக்கு, முதல் எழுத்து சார்பெழுத்து அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கோ இல்லைங்களா. சோ இதுல புக்ல இருந்து நமக்கு என்னென்ன எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசையா பார்க்கும்பொழுது இது வந்து முதல் எழுத்து.
முதல் எழுத்து, முதல் எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் சொல்லுவோம். சார்பெழுத்து, சார்பெழுத்துகள் எத்தனை வகைப்படும் சொல்லுங்க பார்க்கலாம். சார்பெழுத்துகள் எத்தனை வகைப்படும்? பழைய ஸ்டூடெண்ட்ஸ் வேணா, புது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்லுங்க. சார்பெழுத்துகள் வந்து பாத்தீங்கன்னா பத்து வகையா நம்ம சொல்றோம். பத்து வகை இல்லைங்களா? பத்து வகை. உயிர்மை, ஆயுதம், இரளபடை, ஒட்டலபடை, குட்டியலிகரம், குட்டியலுகரம், ஔகர குறுக்கம், ஐகர குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுதம் சொல்லிட்டு அதுல வரிசையா நம்ம போயிட்டு இருக்கோம். சரி, இப்ப முதல்ல எழுத்து வருது இல்லையா? இதுக்கு என்ன வரையறை அப்படின்னா ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும், ஒலி இந்த சவுண்டு ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும், சரிங்களா? இது ஒரு ஃபர்ஸ்ட் வார்த்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க. எக்ஸாம் கண்டிப்பாக கேட்கக்கூடிய வார்த்தைகள் இதுதான். அதாவது வரி வடிவமாக எழுப்ப எழுப்பப்படுவதும் எழுதப்படுவதும் எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? இதுல ரெண்டு இருக்கு. உயிரெழுத்துக்கள் வந்து மெய்யெழுத்துக்கள், உயிரெழுத்து மெய்யெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல ரெண்டு இருக்கு. உயிர் மெய். இதெல்லாம் வந்து நம்ம பேசிக்காக நம்ம முன்னாடி தெரிஞ்சிருப்போம். சோ முதல் கிளாஸ் அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம போயிடலாம். இதுல வந்து உயிர் மெய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கு. உயிர் பன்னிரெண்டு, மெய் பதினெட்டு, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். சரி, நாம பேசிக்ல இருந்து டக்குன்னு உள்ள போயிட்டே இருப்போம். இதுல வந்து உயிரெழுத்துக்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆள் இருந்து வரைக்கும் இருக்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களும் சொல்லலாம். இதை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். குறில் நெடில் அப்படின்னு. குறில் அப்படிங்கிறப்ப நம்ம என்ன கொஞ்சம் நம்ம மறந்துருப்போம். என்ன மறந்துருப்போம் அப்படின்னா நெடில் எழுத்து ஏழு இருக்கும். நெடில் நெடில் எழுத்துக்கள் ஏழு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம ஒரு சில நேரங்கள்ல மறந்துருப்போம் நம்ம படிச்ச வேகத்துல வந்து. நெடில் ஏழு, குறில் அஞ்சு, இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இது ஒரு சின்ன ரீகால் தான், வேற ஒண்ணும் கிடையாது. சின்ன வயசுல நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? சோ ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிக்கிறதுக்கு, அதாவது இதுல வந்து உயிர், இது என்னென்ன குறில் என்னென்ன நெடில் பாருங்களேன். ஆ இ உ ஏ ஓ. ஓகே ரைட், இது தெரிஞ்ச விஷயம் தான். நெடில்ல இதுல இருக்கக்கூடிய நெடில் எழுத்துக்கள் ஆ இ உ ஏ. ஓகே, மீதி ரெண்டு எழுத்துக்கள் இது ஓ தெரிஞ்ச விஷயம் தான். ஐ ஔ அப்படிங்கறது மட்டும் இந்த இடத்துல கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரிங்களா? சோ இந்த ஏழுமே வந்துட்டு நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றது. ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிக்கிறதுக்கு கால அளவு இருக்கு. எழுத்தை உச்சரிக்கிறதுக்கு எடுத்துக்கூடிய கால அளவு இருக்கு. சரிங்களா? இந்த கால அளவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மாத்திரைன்னு நம்ம சொல்லுவோம். எழுத்து உச்சரிக்கிறது எடுத்துக்கிற கால அளவு வந்து வச்சுதான் குறில் நெடில்ன்றது வந்து பிரிச்சிருக்காங்க. இப்ப மாத்திரை அப்படின்னு என்னன்னு பார்ப்போம். மாத்திரை அப்படிங்கிறது இங்க கால அளவு குறிக்குது. ஒரு மாத்திரை அப்படிங்கிறது வந்து ஒரு முறை கண் இமைக்கவோ அதே மாதிரி கை நொடிக்கவோ சொல்றீங்களா, இந்த கை நொடிக்கவோ ஆகக்கூடிய கால அளவை தான் இங்க சொல்லப்படுது. சரிங்களா? குறில் எழுத்தை ஒலிக்கிறதுக்கு எடுத்துக்கிற கால அளவு ஒரு மாத்திரை, குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு ரெண்டு மாத்திரை. இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம், ஒரு சின்ன ரீக்கல் தான். சரிங்களா? ரெண்டு மாத்திரை. மெய் எழுத்துக்கள் சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மெய் அப்படின்னா உடம்புன்னு நமக்கு தெரியும். சரிங்களா? அதுக்கு ஒரு பொருள் இருக்கும். மெய் எழுத்துக்கள்ங்கிறது இதுல பதினெட்டு மெய் எழுத்துக்கள் நமக்கு இருக்கு இல்லைங்களா? இந்த பதினெட்டு மெய் எழுத்துக்கள்லையும் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பதினெட்டுல காங்காச்சா, ஞாட்டானா, தானாப்பா, மாயாரா, லாவாலா, லாரானா, இந்த பதினெட்டு தெரிஞ்சதா ஒரு ரீகாலா நீங்க வச்சுக்கோங்க. சரி, இன்னும் நம்ம சப்ஜெக்ட் இன்னும் போயிட்டே இருக்கணும். பட் அதுல இன்னும் ஒரு மூன்று வகை இருக்கு. வல்லினம் ரெண்டு, மெல்லினம், மூணு இடையினம். இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் சார். இது கசட தபர நஞ்சன நமன எரள வரல இதெல்லாம் நமக்கு தெரியும். சரிங்களா? இதுல என்ன ஸ்பெஷல், நமக்கு வந்து குற்றிய லுகரம்ங்கிற ஒரு ஃபோர்ஸ் நம்ம இந்த இடத்துல எடுத்துப்போம். அந்த இடத்துல இது நமக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படும். இந்த கசட தபர இதெல்லாம் மெய்யெழுத்துகள் மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கிறதுக்கு எடுத்துக்கூடிய கால அளவு அரை மாத்திரை. இதுவும் ஒரு இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க, அரை மாத்திரை அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட், மெய்யெழுத்துக்களுக்கு. சரி, இப்போ உயிர்மெய் ஆயுதம் உயிரிழப்படை ஒற்றப்படை நான் படிச்சோம். இந்த உயிர்மெய் அப்படின்னு முதல்ல என்ன, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு கூட உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு பன்னிரெண்டு சேர்ந்துச்சு அப்படின்னா மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு கூட உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு சேர்றது, அதுல சேர்றப்போ தோன்றக்கூடிய எழுத்துக்கள் வந்து இருநூத்தி பதினாறு. இந்த டிஜிட்டையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரிங்களா? மனித உடல் எலும்புகள் பாத்தீங்கன்னா இருநூத்தி ஆறு, இருநூத்தி ஆறு, இது வந்து இருநூத்தி பதினாறு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. சரிங்களா? இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள்ல முதல் எழுத்து அதுல வந்து சார்பெழுத்துன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் விட்டு சார்பெழுத்துக்கள் விட்டுருங்க. முப்பது எழுத்துக்கள், அதாவது மெய் எழுத்து பதினெட்டு, உயிர் எழுத்து பன்னெண்டு, முப்பது, இருநூத்தி பதினாறு, இருநூத்தி நாற்பத்தி ஆறு, ஆயுத எழுத்தோடு சேர்ந்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு. சின்ன ரீகால் தான் இது, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ரைட், இப்ப அடுத்து போயிடலாம். இதுலயே என்ன இருக்கு, உயிர்மெய் எழுத்துக்களையும் ரெண்டு வகை இருக்கு. உயிர்மை குறில், உயிர்மை நெடில் அப்படின்னு. ஒரு ஜஸ்ட் இது ஈஸியா இருக்கனால அப்படியே சொல்லிட்டு ஜம்ப் ஆகி போயிடுறோம். நமக்கு ஃபோர்ஸ் ஒண்ணு பின்னாடி இருக்கு. மெய்யெழுத்து கூட உயிர்குறில் சேர்ந்துச்சு அப்படின்னா உயிர்மை குறில் தோன்றுது. அதே மாதிரி மெய்யெழுத்து கூட உயிர் நெடில் சேர்ந்துச்சு அப்படின்னா உயிர் நெடில் சேர்ந்துச்சு அப்படின்னா உயிர்மை நெடில் தோன்றுது. இது தெரிஞ்ச விஷயம் தான். அதனால உயிர்மை எழுத்துக்களையும் உயிர்மை குறில், உயிர்மை நெடில் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து ஆயுத எழுத்து. தமிழ்ல உயிர் மெய் உயிர்மை எழுத்துக்கள் தவிர தனியா ஒரு எழுத்து இருக்கு அப்படின்னா அதுக்கு பேரு அக்குன்னு சொல்லக்கூடிய ஆயுத எழுத்து தான். இதுலயும் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதுக்கு வேறு பேர்கள் இருக்கு. அதாவது முப்புள்ளி, முப்பார் புள்ளி, அக்கியானம், தனிநிலை, ஆயுதம், இந்த மாதிரி பேர்கள்லாம் அதுக்கு இருக்கு. சரிங்களா? இந்த எழுத்து மட்டும் எது கூடயும் சேராது. இது தனி நிலைன்னு சொல்றோம். எது கூடயும் சேராது அப்படின்னா இப்போ ஒரு புள்ளி வச்ச எழுத்து இருக்கு, இக்கு சேருது இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது கூட ஆ சேரும் பொழுது நமக்கு என்ன ஆயிடுது, கா ஆயிடுது. சரிங்களா? இப்படியாக ஒரு உயிர்மை எழுத்து நமக்கு கிடைச்சிருது. இதுவே ஈ சேரும் பொழுது என்ன ஆயிடுது, கீ ஆயிடுது. இல்லைங்களா? ஆனா இதே இக்கு கூட அக்குன்னு ஒண்ணு சேர்த்து போடுங்களேன். இது ஏதாவது இப்படி ஒரு எழுத்து நீங்க பாத்திருக்கீங்களா? இது அதோட சேர முடியுமா? இந்த மாதிரி வார்த்தை எழுத்து எங்கேயாவது நீங்க பாத்திருக்கீங்களா? தமிழ்ல அது கிடையாது. அப்போ இந்த எழுத்து எதன் கூடயும் சேராம இருக்கனால அதுக்கு பேர் தனி நிலை அப்படின்ற ஒரு பேர் உண்டு. சோ இது தனியா ஒரு எழுத்து நமக்கு இதுல இருக்கும். இந்த ஆயுத எழுத்தை பத்தி நாம பார்க்கும்போது அதை நம்ம முழுசா பார்க்கலாம். இந்த ஆயுத எழுத்தை ஒழிக்கிறதுக்காக கூடிய கால அளவு அரை மாத்திரை. இது எல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, இதுதான் நமக்கு முக்கியம். சரிங்களா? அடுத்து முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் அப்படிங்கிற இந்த இதுல இருந்து நம்ம தனியா டீஃபா பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா முதல் எழுத்து சார்பெழுத்துல எழுத்துக்கள் ரெண்டு வகைப்படும். நம்ம சொல்லியிருக்கிறது ஏற்கனவே. இதுல வந்து முதல் எழுத்து சார்புன்னு தெரியும். இதுல முதல் எழுத்துக்கள்ங்கிறது பன்னிரெண்டு உயிரெழுத்து, மெய் எழுத்து பதினெட்டு, ஆக முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல் சொல்லப்படுது.
பிற எழுத்துகள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இதுகள் இருக்கிறதுனாலதான் இதை முதல் எழுத்துக்கள் சொல்றாங்க. இதுதான் இருக்கிற டெபினேஷன். இதுதான் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் மனப்பாடம் பண்ண வேண்டிய விஷயம். பிற எழுத்துக்கள் மற்ற ஒரு எழுத்து தோன்றுவதற்கு, இப்போ ஒரு புது எழுத்து வரணும் அப்படின்னா ஒரு மெய் எழுத்து ஒரு உயிர் எழுத்து நமக்கு தேவைப்படுது. சோ பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இதுகள் இருக்கிறதுனாலதான் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து சார்பெழுத்து. இதுலதான் நமக்கு எக்ஸாம்ல நிறைய கேள்விகள் எடுத்த ஏரியா எது அப்படின்னா இந்த சார்பெழுத்துக்கள் தான். சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுன்னா உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், லுகரம், குற்றியலுகரம், ஐகாரம், ஔகாரம், மகரம், ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு குறுக்கங்க நாலு நம்ம சார்பெழுத்துக்கள் படிப்போம். இதுல ஃபர்ஸ்ட் உயிர்மைக்கு உண்டான முக்கியமான மெசேஜஸ் எல்லாம் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். முதல்ல உயிர்மை. இந்த உயிர்மெய்யில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தலாம். உயிரெழுத்து மெய்யெழுத்தும் சேர்ந்தது. சரி, தெரிஞ்சு வச்சுன்னா மெய்யெழுத்துகளும் உயிரெழுத்துக்களும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்ததால உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகுது. ரைட்டு. வரி வடிவம் மெய்யெழுத்து மாதிரி இருக்கும். வரி வடிவம் இக்கு போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அது மெய்யெழுத்து மாதிரியே இருக்கும். இப்போ கா இருக்கு, இதுல என்ன இருக்கு? இக்கு கூட்டல் ஆ இருக்குன்னா இதுல எது உயிர்? ஆ. இது மெய். இதனுடைய வரி வடிவம் பாத்தீங்கன்னா கா மாதிரியே இருக்கும். இது ஒரு வரி வடிவம், காங்கிறது ஒரு வரி வடிவம். சரிங்களா? இதனுடைய வடிவம். சரிங்களா? அதே உச்சரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஒலிக்கிற கால கால அளவு பாத்தீங்கன்னா இது ஒலிக்கக்கூடிய அந்த கால அளவு உயிரெழுத்து அளவுக்கு இருக்கும். ஆ அப்படின்னு சொல்லிட்டு முடிக்குது பாத்தீங்களா? அந்த ஒலிப்பு வந்து பாத்தீங்கன்னா உயிரெழுத்து மாதிரி இருக்கும். வரி வடிவம் மெய்யெழுத்து மாதிரி இருக்கும். முதல் எழுத்தை சார்ந்து வர்றதால இதை சார்பெழுத்துகள் வகையில கொண்டு போய் வச்சிடறாங்க. சரி, இப்ப இது வந்து உயிர்மெய்யில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் இவ்வளவுதான். ரெண்டாவதாக ஆயுதம். இதுதான் நான் முன்னையே நான் சொல்லியிருப்பேன். இந்த ஆயுதம்ல இன்னும் என்னென்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த ஆயுத எழுத்து இது பாத்தீங்கன்னாலே அந்த காலத்து போர் வீரர்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த கேடயம் மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க. அது முன்னாடி மூன்று புள்ளிகள் வச்சிருப்பாங்க. அவங்களுடைய உயிர் காப்பதற்காக ஒரு ஆயுதமாக அதை பயன்படுத்திருப்பாங்க. சோ அந்த மாதிரி இருந்தால் இதுக்கு ஆயுதம் அப்படின்னு ஒரு பேரும் உண்டு. மூன்று புள்ளிகள் இருக்கிறதுனால இதை என்ன சொல்றது, இருக்கிற ஒரு தனித்த வடிவம் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்யனம் அப்படிங்கிற வேறு பெயரும் இருக்கு. நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. இதுதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கிற கேள்வி. சரிங்களா? நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது ஆயுதம்னு சொல்லுவோம். தனக்கு முன்னாடி ஒரு குறி எழுத்தையும், இப்ப எஃகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏ கு, தனக்கு முன்னாடி ஒரு குறி எழுத்து, இது வந்து பாத்தீங்கன்னா ஏ ஏ அப்படின்னா வராது, ஏ கு அப்படின்னு நெடில் எழுத்துல வராது. ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும், வல்லின உயிர்மை எழுத்து. இப்ப பாருங்க, எஃகு இதுல இருக்கக்கூடியது வல்லின எழுத்துக்கள் என்ன, இங்க இருக்கக்கூடியது இக்கு கசாட்ட தப்புற வல்லின எழுத்துக்களா. அதே மாதிரி இதுல வந்து அகுதுன்னு போடுங்க, அகுது, ஆ கு து. இதுல பாருங்க, இங்க சொல்லிருக்கக்கூடிய டெபினிஷன் என்ன, தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா வல்லின உயிர் எழுத்தையும், வல்லின அதான் அப்படின்னா கசட தபரங்கிற ஒரு எழுத்து ஏதாவது ஒரு எழுத்து தான் இங்க வரும். சரிங்களா? வல்லின அப்படிங்கிறதுல. அப்போ இங்க இருக்கிறது வந்து பாருங்க, உகரமே இருந்தாலும் இங்க என்ன இருக்குங்க, வல்லின எழுத்து வரும். அப்போ இதனுடைய டெபினிஷன் என்ன அப்படின்னா, தனக்கு முன்னாடி ஒரு குறி எழுத்தையும் தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லுக்கு இடையில் மட்டுமே வரும். இந்த சொல்லுக்கு இந்த சொல்லுக்கு இடையில் மட்டுமே வருவது ஆயுதம். இதுதான் என்னுடைய டெபினிஷன். இது எப்பவுமே மறந்துடாதீங்க. எக்ஸாம்ல இப்ப கேட்கறது இப்படிதான் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம பாட்டுக்கு அக்கு இது தெரியாதா சார், நாங்க எத்தனை வார்த்தைகளை பார்த்திருப்போம், சிம்பிளா முடிச்சுட்டு போயிருப்போம். ஏ அகுது எக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்போம். பட் இதனுடைய டெபினிஷன் கொடுத்து நம்ம அப்படியே குழப்பி விட்டுருவாங்க. எக்ஸாம்ல மார்க் எடுக்குது, டெட்ல மார்க் எடுக்குங்கிறது இந்த மாதிரி டெபினிஷன் தான் கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னும் என்னன்னா தனித்து இயங்காது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த இக்கு ஆ இதா பாருங்க, இக்கு இந்த மாதிரி ஒரு எழுத்து சேர முடியுமா? இப்ப இக்கு கூட ஆ சேர்ந்ததுன்னா கா சொல்றோம், இக்கு கூட ஈ சேர்ந்ததுன்னா கீ சொல்றோம். பட் அக்கு சேர்ந்து ஒரு வார்த்தை எங்கேயாவது பார்த்திருப்போமா? சோ வேற எங்கேயுமே இயங்காது, தனியா மட்டும்தான் இருக்கும். சோ தனித்து இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. சரிங்களா? ரைட். முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்த இயங்கினால ஆயுத எழுத்து சார்பெழுத்து வகைகள்ல அடங்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ஸ் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் குற்றிய லுகரம். இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் நமக்கு. இந்த ஏரியால இருந்தா நமக்கு அடிக்கடி எக்ஸாம்ல கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. இது ஒவ்வொரு பேட்சுக்குமே இந்த கொஸ்டின் இந்த குற்றிய லுகரத்துல இருந்து நான் நடத்திருப்பேன். இந்த குற்றிய லுகரத்துல என்னன்னா ஃபர்ஸ்ட் ரூல்ஸா நம்ம சொல்றது வந்து பாத்தீங்கன்னா கசட தபரவுடன் சேர்ந்து உகரம் சேரணும். இப்போ கசட தபர இக்கு இச்சு இஞ்சுன்னு சொல்லி சொல்றோம்ல, இதோட உகரம் சேருவது குற்றியல் உகரம், குறுமை இயல் உகரம் நம்ம சொல்லுவோம். இந்த டெபினிஷன் ஒரு பக்கம் இருக்கிறோம். பட் இங்க என்னங்க நம்ம சொல்றோம்னா குற்றிய உகரத்துல வந்து ஆறு வகை குற்றியங்கள் இருக்கு. பாத்தீங்க அப்படின்னா நான் அதுக்கான எக்ஸாம்பிள் நான் ஒவ்வொன்றா சொல்றேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரம். இப்ப இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னா பாக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல என்ன ஒரு இது சிறப்பு இருக்கு அப்படின்னா கடைசி எழுத்து வந்து பாத்தீங்கன்னா குசுடு துபுரி என்னும் ஏதேனும் ஒரு எழுத்தை கொண்டு முடிஞ்சிருக்கணும். குற்றியலுகரத்துடைய ரூல்ஸ் நம்பர் ஒன். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படின்னாலும் இந்த ஓடு சுண்டுக்கு நான் அதை நடத்திருப்பேன், நல்லாவே தெரியும். பட் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பேட்சுக்கு முன்னாடி முதல் கிளாஸ் அப்படின்னாலும் அதுல டிஃப்ரெண்டா கொஞ்சம் டீப்பாவே சொல்றேன். சரிங்களா? இதுல வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு இதுல வந்து கண்டிப்பா நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் இது இருக்கு. சரிங்களா? இதுல இப்ப பாக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வன்தொடர் குற்றியல் நம்ம சொல்றோம். எப்படி வன்தொடர் குற்றியல் நம்ம ஏற்கனவே நாங்க சொல்லியிருப்பேன். மெய் எழுத்துக்கள் பிரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இது நீங்க வரிசை எழுதி வச்சுக்கோங்க. வன்தொடர் அப்படின்னா என்னன்னா கசட தபர இல்லைங்களா? இது வந்து புள்ளி வச்சுக்கோங்க, கசட தபர. மெல்லின எழுத்துக்கள் அப்படின்னா நஞன நமன. சரிங்களா? புள்ளி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இடையின எழுத்துக்கள் அப்படின்னா எரல வளல, புள்ளி வச்சுக்கோங்க. ரைட். இந்த பதினெட்டு எழுத்துக்கள் வந்து மெய் எழுத்துக்கள் இருக்கக்கூடிய வகைகள் நம்ம சொல்லியிருந்தோம். இங்க என்ன இங்க கொண்டு வர போறோம்னா வன்தொடர் குற்றியலுகரங்கள்ல கடைசி, அதாவது ஈற்று அயல் எழுத்து எவ்வகை எழுத்தோ அதை கொண்டு அது எவ்வகை குற்றியலுகரம் சொல்லி சொல்லலாம். சரி, இப்போ என்ன ரூல்ஸ், ரெண்டே ரெண்டு ரூல்ஸ் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒண்ணு, இந்த வார்த்தை குற்றியலுகர வார்த்தையா அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கடைசி எழுத்து கசட தபர இதன் மீது உகரம் ஏறி வரணும். அதாவது குசுடு துபுரி என்னும் ஏதேனும் ஒரு எழுத்தை கொண்டு முடிந்திருந்தால் அவை குற்றியலுகர வார்த்தை அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். இந்த குற்றியலுகர வார்த்தைக்கு ஈற்று அயல் எழுத்து அப்படின்னா ஈற்றுனா கடைசி, கடைசிக்கு முதல் எழுத்தாகிய இந்த எழுத்தை வைத்துதான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி மூணு இங்க என்ன இந்த ரெண்டு எழுத்துக்கள் மட்டும்தான் நமக்கு இங்க முக்கியம். ஏன் சார் இது இவ்வளவு அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, இப்படி ஒரு வார்த்தை இருக்கு, வரலாறு இருக்கு அப்படின்னா இது என்ன சொல்றோம்னா ஈற்றெழுத்து குசுடு துபுரு என்னும் ஏதேனும் ஒரு எழுத்தை கொண்டு வந்திருக்குது. ஈற்றின் அயல் எழுத்து லா இருக்கு அப்படின்னா இல் கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிப்போம். இது ஒரு உயிர் எழுத்து இருக்கனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்க நமக்கு குற்றியலுகர வார்த்தைகள் ரூல்ஸ் படி என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா கடைசி எழுத்தும் கடைசிக்கு முதல் எழுத்தும் மட்டும்தான் நமக்கு இங்க தேவை. சரிங்களா? மீதி இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வரலாறுன்ற மாதிரி எழுத்துக்களாகட்டும், பண்பாடு, புரியுங்களா, இந்த மாதிரி எத்தனை எழுத்துக்கள் முன்னாடி வந்தாலும் நமக்கு தேவை கடைசி எழுத்தும் கடைசிக்கு முன்னாடி இருக்கிற எழுத்தும், அதாவது ஈற்றெழுத்தும் ஈற்றின் அயல் எழுத்தும் மட்டும்தான் இங்க நமக்கு தேவை. சரி, இங்க என்ன பாக்கு இருக்கு, இங்க என்ன சொல்றோம், ஈற்றெழுத்து இது கண்டிப்பா குற்றியலுகர வார்த்தையா கன்ஃபார்ம். எப்படி குசுடு என்னும் ஒரு ஏதேனும் ஒரு எழுத்தை கொண்டு முடிஞ்சுள்ளது. அப்ப ஈற்றின் அயலெழுத்து இக்கு இருக்கு அப்படின்னா கசட தபரா இது வல்லின எழுத்தை கொண்டு வந்துள்ளதா இது வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் மென்தொடர் குற்றியலுகரம், மெல்லின எழுத்துக்களை கொண்டு முடிவது, முடிவது இல்ல தொடர்வது, மென் தொடர் தொடர்ந்து வருவது. இப்போ மென் தொடருக்கு வந்து நம்ம சொன்னா பங்கு இருக்கு, பா இங் கு. சரிங்களா? இதுல என்ன சார் ஸ்பெஷல் அப்படின்னா ஈற்றெழுத்து என்ன, கடைசி எழுத்து கூ இருக்கு. இந்த கூங்கிறது வந்து ஜென்ரலா குற்றியலுகர வார்த்தையான கன்ஃபார்ம் பண்றதுக்காக சொல்லப்படுற ஒரு எழுத்து. அப்போ ஈற்றின் அயலெழுத்து இங்கு இருக்கு. இங்கு அப்படின்னா மெல்லின் மென்தொடர், அதாவது மெல்லினத்தில் வரக்கூடிய ஏதேனும் ஒரு எழுத்தில் வந்திருந்தால் அப்ப இங்குங்கிறது நமக்கு இங்க வந்திருக்கிறதுனால இது மென்தொடர் குற்றியலுகரம். நெக்ஸ்ட் இடைத்தொடர் குற்றியலுகரம். இடை தொடர், இந்த இடைத்தொடர் குற்றியலுகரத்துல இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும் அப்படின்னா இப்போ சார்பு இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏ இது கூட இருக்குங்க, ஏ இது ஏ இது இதுல என்ன சொல்லலாம், கடைசி எழுத்து குசுடு துபுரி என்னும் ஏதேனும் எழுத்து, அப்ப குற்றியலுகரம். ஈற்றின் அயல் எழுத்து ஈ வந்திருக்கனால இது என்ன சொல்றீங்க, இடைத்தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? ரைட். இப்போ நமக்கு இதுல இரவ வளலன்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா நான் இதுல சின்ன தப்பு பண்ணிருக்கேன் இல்லைங்களா. மூணு மூணு ஆறு இந்த லா டபுள் டைம் வந்திருக்கு. அப்போ ஒரு லா இங்க நமக்கு இது இங்க வரணும். இப்ப இந்த லாவை இங்க தூக்கிட்டு அந்த நமக்கு கொடுக்க வேண்டிய லா வந்து பாத்தீங்கன்னா இந்த லா வரணும். எது, எரள வளல வ ழ. சரிங்களா? அரசு உயர்நிலை பள்ளிக்கு போடுற, ஸ்கூலுக்கு போடுறலாம் அங்க வரணும். எரள வளல. இது வேகமா நான் எழுதும்போது இந்த மாதிரி மிஸ்டேக் வர்றதெல்லாம் சகஜம்தான், உங்களுக்கு தெரியும். சரி, இப்ப இங்க இருக்கிறது வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, எய்து இடைத்தொடர் குற்றியலுகரம் இருக்கு பாத்தீங்களா? எய்து அப்படிங்கிறது கடைசி எழுத்து என்ன சொல்றோம்? குற்றியலுகர வார்த்தையா? அப்போ குசுடு என்னும் ஏதேனும் ஒரு எழுத்தை கொண்டு முந்துள்ளது. அப்ப என்னுடைய ஈற்றின் அயல் எழுத்து ஈ இருக்கு பாத்தீங்களா? ஈங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இடைத்தொடர் குற்றியலுகரத்துல வரக்கூடிய ஒரு எழுத்தாக நம்ம சொல்லப்படுது. சோ இந்த மூணு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் மூணு தான், அதுவும் ஈஸியான விஷயம் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா நாலாவதாக நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் நெடில் தொடர் குற்றியலுகரத்துல வந்து ரெண்டே ரெண்டு ரூல்ஸ் தாங்க. என்னங்களா, இப்ப ஒண்ணு இல்ல, நாடு இப்படின்னு ஒரு வார்த்தை, என்ன வேற ஏதாவது எழுத்து வருதுன்னு வச்சுக்கோங்க, தப்பாயிடும். இப்போ இதுக்கு இன்னும் ஒரு சிறப்பான ஒரு எக்ஸாம்பிள் நான் இந்த எழுத்தை நான் யூஸ் பண்ணணும், உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். பாடு. சரிங்களா? இதுலயே ஃபர்ஸ்ட் ஒரு ரூல்ஸை சொல்லிட்டு அப்புறமா நான் அதை சொல்றேன் பாருங்களேன். நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா இரண்டு எழுத்துக்கள் மட்டும்தான் வரணும். இரண்டு எழுத்துக்கள் மட்டும்தான் வரணும். சரி சார், அப்படின்னா இந்த எழுத்து இது நெடில் தொடர் குற்றியலுகரம், ரைட் ஆன்சர். இது படு அப்படிங்கிறது நெடில் தொடர் குற்றியலுகரமா? தவறு. ஏன் சார்? நெடில் தொடர் குற்றியலுகரம் ரெண்டு ரூல்ஸ் இருக்கு. ஒண்ணு என்ன சொன்னேன், இரண்டு எழுத்துக்கள் வரணும், கூடவே ஈற்று அயல் எழுத்தாகிய கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து, இதுக்கு வந்து முதல் எழுத்து தான். சரிங்களா? ஆனா நமக்கு எங்க ஈற்றின் அயல் எழுத்து கண்டிப்பாக நெடில் எழுத்தாக இருக்க வேண்டும். இவ்வளவுதாங்க இருக்கிற ரூல்ஸ். நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்கு இந்த ரெண்டு மட்டும் மைண்ட் வச்சுட்டா போதும். சரிங்களா? அப்ப இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு, இதுல வெறும் குறில் எழுத்து தானே வந்திருக்கு, அதனால அது நெடில் தொடர் குற்றியலுகரம் இல்லை. அப்ப நெடில் தொடர் குற்றியலுகரம் இல்லை அப்படின்னா இது எங்க போய் சேரும்? டஸ்ட்பின் ஆகிய முற்றிய லுகரத்துக்கு சென்றுவிடும். முற்றிய லுகரம் ரொம்ப முத்திடுச்சு. சரிங்களா? முற்றிய லுகரம். இந்த ஆறு ரூல்ஸ் இருக்கு, ஆறு டைப்லயே அடங்காத வார்த்தைகள் அத்தனையும் முற்றிய லுகரம் தான். ஒண்ணு வச்சுக்கோங்க, நெடில் தொடர் குற்றியலுகரம். அஞ்சாவது அடுத்து என்ன பண்ணலாம், உயிர் தொடரும் ஆயுத தொடர் இருக்கு. இந்த உயிர் தொடர் குற்றியலுகரத்துல என்ன இருக்கு? உயிர் தொடர் உயிர் தொடர் குற்றியலுகரம் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். வரலாறு இங்க இருக்குது பாத்தீங்களா? வரலாறுன்னு எழுதிக்கோங்க, பண்பாடு எழுதிக்கோங்க, வரலாறு. சரிங்களா? அப்ப ஈட்டெழுத்து குசுடு என்னும் ஏதேனும் ஒரு எழுத்து, ஈற்று எழுத்து லா வந்திருக்கு, அதை பிரிச்சுன்னா இல்குட்டல் ஆ, இந்த ஆ வந்து பாத்தீங்கன்னா உயிர் எழுத்து. சரிங்களா? அப்ப இது உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்ததாக ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்து வரணும், ஆயுத தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லலாம், எஃகு எஃகு இப்படி கூட சொல்லலாம். ஏன்றா ஏன்னு கேட்டீங்க, இதுல வந்து என்ன விஷயம்னா, இது வந்து குற்றியலுகர வார்த்தை ஒரு எழுத்து இதுல முடிஞ்சிருக்கு, இது நீட்டு ஆயுத எழுத்து வந்து ஒரு ஆயுத எழுத்தை தாங்கி வந்துருது. சரிங்களா? ரைட். இந்த ஆறு டைப் மட்டும் தான் இந்த குற்றியலுகரத்துல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஒரு என்ன சொல்றது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த ஆறு ரூல்ஸ்லயும் அடங்காத வார்த்தைகளை தூக்கி என்ன சொல்லணும், முற்றிய லுகரத்துல போட்டுறோம். சரிங்களா? இவ்வளவுதான் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இப்ப அரசுன்னு இருக்கு அப்படின்னா உயிர் தொடர் குற்றியலுகரத்துல வந்து தனிநெடில் அல்லாத உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சில டெபினேஷனால இருக்கும். இதுல இன்னொரு டிஃபரெண்டான ஒரு விஷயம் என்னன்னா, இவ் அப்படின்றது, இவ் இவ் அப்படிங்கிற எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகர சொற்கள் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி ஷு டு ரு, சு டு குண்டுரு. சரிங்களா? ஷு டு ரு இந்த எழுத்துக்கள் கடைசியில இருக்கிற மாதிரியான இடைத்தொடர் குற்றியலுகர சொற்கள் இல்லை. ரைட்டுங்களா? இவ்வளவுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா குற்றி இலகரம் இருக்கு. அடுத்தடுத்து நான்கு வகையான குறுக்கங்கள் இருக்கு. இதை நம்ம அடுத்தடுத்த கிளாஸஸ்ல பாத்துக்கலாம். Okay students, thank you.